மூளையில் பல பகுதிகளை தூண்டுவதாக சொல்கிறாங்க இந்த மந்திரம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்வலைகளை ஏற்படுத்துமா, நாக்கு, தலை, மார்பு போன்ற இடங்களில். இதய துடிப்பு, இதயம் சீராக அமைவதற்கு இந்த மந்திரம் யூஸ் ஆகுதான். அப்புறம் ரத்த அழுத்தம் அது வந்து கண்ட்ரோலில் இருக்குமா. உயர் ரத்த அழுத்தம் ஐபிபிலாம் குறையும் அப்படின்றாங்க. மன ஒற்றுமை ஏற்படும், மனசு ஒருநிலைப்படும், கோபம் குறையும். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நல்ல எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள் நம்மகிட்டேருந்து விலகி நல்ல சிந்தனைகள் வரும், பக்தி உணர்வு வரும், கடவுள் மீது அன்பு அதிகரிக்கும். அதனால் எப்போ வேணாலும் இதை ஜபிக்கலாம். காலையில் நாலு டு ஆறு சிறந்த டைமு. அப்படி இல்லாட்டி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது மன தைரியம் ஏற்படும். அதனால் இதை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் உச்சரித்தாலும் சரி, ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்தாலும் உங்களுக்கு பலன் ஏற்படும்.